பாத்தியில மாமனுக்கு எப்படி ஆர்ம்ஸ் இருக்குன்னு எல்லாரும் ஜிம்முக்கு போய் இப்படி எல்லாம் கொண்டு வருவாங்க. பாத்தியில நான் எப்படி ஒண்ணுமே பண்ணல, காட்டு வேலை செஞ்சே இப்படி இருக்கு பாரு, சிக்ஸ் பேக்கோட இருக்கேன். இந்த மாதிரி புருஷன் வேற யாருக்காவது கிடைக்குமா?
யோ, என் வாயில நல்லா வந்துற போது. பிள்ளைங்களாம் இருக்காங்க, லேடிஸ் எல்லாம் இருக்காங்க, இப்படி ஜட்டியை போட்டுக்கிட்டு வந்து நின்றுக்கிட்டு இருக்க, பார்க்கவே அசிங்கமா இருக்கியா? யாராவது நினச்சிக்க போறாங்க. முதல்ல போய் துணியை மாத்திட்டு வா சொல்லிவிட்டேன்.
மாமனோட அழகை பார்த்து உனக்கு பொறாம.
ஆமா, பொறாம வயித்தெரிச்சல், வாயை கிண்டாத. ம் ம் உங்க அம்மாக்காரி தான் இதெல்லாம் போடக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு ஏதாவது ஒன்று சொல்லணும். ஆனால் அது அதுக்கு மேலே இருக்குது. இதில் வேற ஓ நீ ஒரு ஆண் அழக மாதிரி உங்கள் ஆத்தா வேற, என் பையன் எம்புட்டு அழகு பாரு, காட்டு வேலை செய்யும் போது அம்புட்டு அழகா இருப்பான்னு. இதெல்லாம் அழகா? அலங்கோலையா அலங்கோலம், பார்க்கவே சகிக்கலை. முதல்ல போய் துணியை போட்டுட்டு வா.
அடியே, அந்த காலத்துல எங்க அப்பன் அதான் உன் மாமனாரு கோமணத்தோட திரிஞ்சாரு. ஆனா நான் உன் புருஷன் ஜட்டியோடல திரிகிறேன். அப்புறம் என்ன உனக்கு கவலை?
ஐயோ, நீ படிச்சிருக்கன்ற ஒரே காரணத்துக்காக தான் உன்னை கல்யாணம் பண்ணேன். நீ படிச்ச மாதிரியே நடந்துக்கல, புயிரங்கிட்டு
சரி சரி, நீ ரொம்ப சூடா இருக்க போல இருக்கு. நான் இப்படி போய் இப்படி வந்துடுறேன், சரியா?
எப்படியோ போய் தொலை போயா. ஐயய்ய, இவன் பண்றதெல்லாம் பார்த்தா ஒரு சில நேரம் படிச்சிருக்கானா படிக்கலையானே தெரியலையே. அப்பா அப்பா மண்டை காயுது சாமி.
சரோசாக்கா என்னாடி பாத்தீங்களாக்கா வாழ்வ? என்னடி சொல்றவ? அடியே சத்தமாவ கேப்ப, நான் பேசுறது உனக்கு காதுல விழுகல. என்ன அப்ப மருமவளா போனாலும் இப்படி போகணும்க்கா. பாருங்க, கொடைய புடிச்சுக்கிட்டு சேரை போட்டு உக்காந்துக்கிட்டு வேடிக்கை பார்க்கறது. இந்த மாதிரி ஒரு குடுப்பனை நமக்கு இருக்குதா? நமக்கு காட்டு வேலை மேட்டு வேலைன்னு. ஆனா பாருங்க வாழ்வ. அடி விட்ரி விட்ரி, அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்துச்சுன்னா நமக்கும் அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமையும். அடுத்த ஜென்மத்துல, இந்த ஜென்மத்துல பெண்டு நிகருது, இனி அடுத்த ஜென்மத்துல வேறையா? அப்பாடா, ஒரு வழியா அந்த பேண்டிய தூங்க வச்சாச்சு. தூங்கவே மாட்டிக்கிறான், நீ விளையாடவா விளையாடவா விளையாடவான்னு. அப்பா பாப்பா அப்பா, இவங்கிட்ட ஒரு அடி ஒரு அடி நமக்கு ஒரு வழி ஆயிருதப்பா.
அம்மா அம்மா.
என்னடா பசிக்குதா? இப்பதான் அடுப்புல ஒலை வச்சிருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும்.
அம்மா, நான் நம்ம தோட்டம் வரைக்கும் போயிட்டு வரவா?
தோட்டத்துக்கா? ஏன்?
இல்லம்மா, சும்மாதான்.
நீ வெட்டி முடிச்சு கிழிச்ச லட்சணம்லாம் தெரியாது. ஏற்கலப்பைய புடிட்டானா அப்படியே எஸ்கேப் ஆகி அவன் வீட்டுல போய் உக்காந்துக்கிட்டு அந்த ஒற்றை குச்சி எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துருக்கா. எனக்குன்னு வந்து பையனு பிறந்திருக்கீங்க பாரு.
இல்லம்மா, இன்ன வரைக்கும் வித்யா எங்க போனா என்ன ஏதுன்னு தெரியல, அதான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரலான்னு.
நீ அடங்கவே மாட்டல்ல. ஏண்டா நமக்கு பிடிச்சது போகட்டும்ட்டு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இப்பதான் என்னமோ போறேன் போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
இல்லம்மா, அதுக்கு இல்லம்மா, அவ அவங்க வீட்டுக்கு போயிருக்காளா இல்ல வேற எங்கிட்டும் போயிட்டாளா, இல்ல ஏதாவது ஒண்ணுன்னா நம்மள புடிச்சுக்குவாங்கல்லம்மா அந்த ஊர்க்காரங்க, அதுக்கு தான் சொல்றேன்.
பாரு, நமக்கு தேவையில்லாத விஷயம். இந்த ஊர்க்காரன் எவனாவது என்கிட்ட சண்டைக்கு வந்தா நான் பாத்துக்குவேன். நீ எதை பத்தி இது பண்ணிட்டு இருக்காத, சரியா? நான் சொல்றதை மட்டும் கேளு.
சரிம்மா.
அன்னைக்கு டிசியை கிழிச்சு கொடுத்தாங்கல்ல, அதை ஏதாவது காலேஜில் கொண்டு போய் சேர்க்க முடியுமா என்னன்னு பார்க்கணும். அதுவும் இல்லாம ஏதாவது ஒரு வேலை வெட்டிக்கு உனக்கு ஏற்பாடு பண்ணணும். அப்பதான்டா நல்ல வரதட்சணையை போட்டு பிள்ளைய வீட்டுக்கு கூட்டிட்டு வர முடியும். அதை விட்டுப்புட்டு சும்மா அந்த தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காத.
ஆ சரிம்மா.
ஒன்றும் இல்லாத கட்டிக்கிட்டு இருக்கும்போதே உனக்கு இப்படி, இன்னும் நல்ல வசதி வாய்ப்போட இருக்க பிள்ளைய கட்டினா அவளைத்தான் உனக்கு கையிலையும் காலையும் பிடிக்க முடியாது. தலைகால் புரியாம ஆடுவேன். இப்பதான் வந்துட்டான் விளக்க மாத்த தேடுறேன் விளக்க மாத்த தேடுறேன்னு.
அம்மா சொல்றதும் சரிதான். இவ எப்படியும் அங்கிட்டு தான் எங்கிட்டாவது போயிருப்பா. ம் நம்மளும் ஏதாவது ஒரு வேலையை பார்ப்போம்.
ஐயோ இப்பயும் சொல்றியா, இதை அங்கிட்டு தூக்கி வீசிறியா, நமக்கு தேவையில்லாத வேலை.
அடியே, யாரு சாகறதுக்கு முன்னாடி இப்படி எழுதி வச்சிருக்காங்க என்னன்னு தெரியல. நீ லூஸ் தனமா பேசிக்கிட்டு இருக்கிறவ.
ஐயோ வேலியில போன ஓனான் எடுத்து வேட்டிக்குள்ள விட்டு இப்ப குத்துது கொடையுதுன்னு கிடக்குறேனே. இந்த ஆளை விட்டுப்புட்டே வந்து நான் பாட்டுக்கு மீனை பிடிச்சிட்டு வந்திருக்கணும். இந்த ஆளை கூட்டிக்கிட்டு வந்தேன் இல்ல, ரெண்டு பேரும் போனா ரெண்டு கிலோ சேர்த்து பிடிக்கலான்னு பார்த்தேன். இப்படி வில்லங்கத்துல பிடிச்சிக்கிட்டு வாரேன். எந்த சிரிக்கு மவளோ தேவையில்லாத வேலையை பார்த்து நம்மளையும் மாட்டி விட்டுருவாளுக போல இருக்கே.
புலம்பாம வாடி, புலம்பிக்கிட்டே வாரா. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் ஒரு நாய் பேய காணோம் இந்த ஊர்ல. எல்லாம் எங்கிட்டு தான் போய் தொலைஞ்சாங்கன்னு தெரியல. ஆ சொன்ன நேரமா என்னமோ இந்தா கிடைச்சிட்டாங்கல்ல. இந்தா அங்கிட்டு பாருடி, வேலைக்கு எல்லாம் ஆள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஆமையா, தான் அங்க எல்லாரும் தான் வேலை செய்யறாங்களே, யாருக்காவது கொடுத்து படிக்க தெரியுமான்னு கேட்டா கூட தெரியும்.
சரி வா, யார்ட்டையாவது கொடுத்து பாப்போம்.
ஐயோ எந்த காட்டு சிரிக்கியோ இந்த வேலையை பார்த்து விட்டுருக்கா. இது உண்மையா பொய்யான்னு தெரியல. ஆனா இந்த மனுஷன் உன்னை புடிச்சானா அதையே புடிச்சுக்கிட்டு தொங்குவான் புளியங்கொம்பு கணக்கா. இப்ப என்ன பண்ண போறானோ?
ஐயோ அப்பா, சரியான போர் அடிக்குதே. ஏக்கா.
யாருமா கூப்பிட்டீங்க எங்களையா?
ஆமாங்க்கா, எல்லாரும் வேலை செய்றீங்க சரி, இவ்வளோ அமைதியா இருக்கீங்களே, இப்படி அமைதியா இருந்தா எப்படி வேலையை வேகமா முடிப்பீங்க?
அதுக்கு என்னம்மா பண்றது?
ஆ டிவியிலலாம் பார்த்துருக்கேன். அந்த காலத்துல எல்லாம் இப்படி விவசாயம் இந்த மாதிரி நெல் அறுக்கிறது இந்த மாதிரி அது இதுக்குன்னு போனாங்கன்னா அங்கே பாட்டெல்லாம் பாடுவாங்களாமே லேடிஸு. அந்த மாதிரிலாம் நீங்கள் யாரும் பாடலாம் மாட்டேங்கிறீங்க.
அட ஏமா நீங்க வேற, பாட்டெல்லாம் பாடுற மாதிரியா இருக்கு இந்த வேலை. அடிக்கிற வெயில வேலையை முடிச்சுட்டு எப்படா ஓடுவோன்னு தான் இருக்குது. அந்த காலத்துல எல்லாம் என்ன வெயில் கம்மியா இருந்துச்சு, ஆனா இப்ப அப்படியா இருக்குது. பேசினாலே தொண்டை தண்ணி வத்தி போயிருது. இதுல பாட்டு வேற பாடுனா அவ்வளவுதான், கிழிஞ்சிரும். அப்புறம் நாளைக்கு கிட்ட வந்து வேலை செய்யறது. நீங்க தான் போன் வச்சிருக்கீங்கல்ல, அந்த போன்ல பாட்டு போடுறது.
ஃபோனில் இருக்க பாட்டெல்லாம் கேட்டால் அலுத்து போச்சுக்கா. அதான் யாராவது பாடினீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும்னு பார்த்தேன்.
சிட்டுக்கு செல்ல சிட்டுக்கு
ஆ பார்த்தீங்களா, அண்ணனே பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாரு. பாடுங்கண்ணே பாடுங்கண்ணே, சத்தமாக பாடுங்க.
ஒரு சிறகு முளைத்தது
ரத்தத்தில் வந்த சொந்தங்கள் வந்த உறவு முறிந்தது.
ஓடி போன செருக்கிய நினைச்சுதான் இந்த மனுஷன் வேதனையில இந்த பாட்டை பாடுறது.
தந்தையும் இல்லை அன்னையும் இல்லை, கனவா வெறும் நினைவா.
அப்பாடா, இங்கேயாவது ஆள் இருக்காங்களே.
பாசம் என்பதா வேஷம் என்பதா காலம் செய்த கோலம்.
ஏங்க
சபா நல்லா பாட்டு பாடிக்கிட்டு இருந்தாரு, அதுக்குள்ள வந்து சிவபூஜையில கரடி மாதிரி வந்துட்டாங்களா? சொல்லுங்க, என்ன விஷயம்?
யோ போய் சொல்லியா போயா.
ஏமா உங்களுக்கு படிக்க தெரியுமா?
ஆ தெரியும் தெரியும். என்ன
ஏமா அங்க நம்ம அருவி பக்கத்துல இந்த நோட்டு இருந்துச்சுமா.
கீழே கிடக்கிறதெல்லாம எடுத்து வச்சிட்டு இருப்பீங்க?
இல்லம்மா, யாரோ சாவறதுக்கு முன்னாடி இதெல்லாம் எழுதியிருப்பாங்க போல இருக்கு. இது எனக்கு படிக்க தெரியல. பேப்பரை போட்டு நல்லா சுத்தி வச்சிருந்தாங்கம்மா, தண்ணி கூட போகல. அதான் எழுத்து ஒன்றும் அலையில. கொஞ்சம் இது என்னன்னு படிச்சு சொல்றீங்களா?
ஏங்க யாராவது ஏதாவது காமெடி கோசரம் எழுதியிருப்பாங்க, இதெல்லாம் போயிட்டு பெரிய சீரியஸா எடுத்துட்டு இருப்பீங்களா?
இல்லைங்கம்மா, இது ஏதோ முக்கியமானது போல இருக்கு. அந்த ஒரு பொண்ணு அவங்க அப்பா அம்மாவுக்காக எழுதியிருக்கு. கொஞ்சம் என்னன்னு படிச்சு சொல்லுங்கம்மா.
ஷபா கொடுங்க. சரி, நம்மளும் வெட்டியாக தானே இருக்கோம், என்னான்னு படிப்போம். அன்புள்ள அப்பா அம்மாவுக்கு மகள் வித்யா எழுதி கொள்வது.
ஏக்கா என்னன்னு கொஞ்சம் சத்தமா படிங்க, நாங்களும் அப்படியே கேப்போம்ல.
ஏங்க அப்ப யாரும் வேலை செய்யல?
அட சத்தமா படிங்க.
ம் எல்லாரும் கேளுங்க அப்ப. சரி, யாருடைய டெத் நோட்டு நமக்கு என்டர்டெயின் நோட்டாகி போச்சு. சரி படிக்கிறேன். அன்புள்ள அப்பா அம்மாவுக்கு உங்கள் மகள் வித்யா எழுதி கொள்வது.
வித்யாவா? ஏம்மா என்னம்மா சொல்றீங்க? ஏம்மா
ஏமா உங்களுக்கு என்ன இப்போ?
என் புள்ள பேரும் வித்யாதாம்மா.
வித்யாவா?
காலையில இருந்து அந்த புள்ளைய பார்க்கவும் இல்ல, நேத்துல இருந்து. ஐயோ
அம்மா கொஞ்சம் என்னன்னு படிங்கம்மா.
என் மீது அளவு கடந்த கண்மூடித்தனமான பாசம் வைத்திருந்த என் அப்பாவிற்கும் என் அம்மாவிற்கும் நான் மிகப்பெரிய பாவங்களை பண்ணிவிட்டேன். உங்கள் பேச்சை ஒரு நாளும் நான் கேட்டதில்லை. ஆனால் நீங்கள் என் பேச்சை தவிர வேறு யாருடைய பேச்சையும் கேட்டதில்லை. மற்ற குழந்தைகள் எப்பொழுதும் தனக்கு ஒரு பொருள் வேண்டுமென்றால் தந்தையிடம் தாயிடமும் கெஞ்சி கேட்பார்கள். ஆனால் நான் உங்களிடம் என்றும் அதிகார தோரணத்துடன் கேட்பேன். ஆனாலும் நீங்கள் அதை ஒரு நாளும் மறுக்காமல் உங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் எனக்கு வாங்கி கொடுத்தீங்க.
இது என் புள்ள மாதிரியே இருக்கே.
ஒவ்வொரு புள்ளையும் ஒவ்வொரு அப்பா அம்மா பெற்று வளர்க்கும் போது எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் தான் வளர்க்குறாங்க. நாங்களும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் வளர்றோம். ஆனால் வாழ்க்கை ஒரு முடிச்சு போடும்போது அதில் சிக்கிக்கிறோம். அந்த முடிச்சு நீங்களாக போட்டு வச்சா அவுக்கிறதுக்கு நீங்கள் வருவீங்க. நாங்களாம் போட்டுக்கிட்டோம்னா அது எங்கள் கழுத்துக்கு நாங்களே போட்டுக்கிட்ட சுருக்கு கயிறாக மாறிடுது.
அட கடவுளே, எந்த வீட்டு புள்ளன்னு தெரியலையே.
பிறந்ததுல இருந்து வளர்ற வரைக்குமே எங்களோட முடிவை நாங்கள் எடுக்கிறோம். வாழ்க்கைன்னு வரும்போது அந்த முடிவையும் நாங்களே எடுத்துடுறோம். அது சரியாக இருந்தால் பிரச்சனை இல்லை. தவறான முடிவில் மாட்டிக்கிட்டு இப்போ முழிச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த நிமிஷத்தில் உங்களுக்கு நான் கஷ்டத்தை கொடுக்கக்கூடாதுன்னு மட்டும்தான் யோசிக்கிறேன். ஏற்கனவே என்னால் பல அவமானங்கள், புள்ளைய வளர்க்க தெரியாமல் வளர்த்துட்டீங்கன்னு பேர் வாங்கிட்டீங்க. ஊர் பஞ்சாயத்து முன்னாடி அசிங்கப்படுத்தி உங்களை அவமானமும் நான் படுத்திட்டேன். எந்த புள்ளையும் பண்ணக்கூடியாத ஒரு தப்பு தான் என் வயிற்றுல புள்ளையோட வந்து நின்னது.
ஐயோ, அது என் புள்ளதான்.
படிமா படிமா.
வீட்டில் நீங்கள் காட்டுற பாசத்தை விட வெளி உலகத்தில் ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்குதுமா. எது உண்மை எது பொய்ன்னு எங்களால் யூகிக்க முடியல. உங்களை விட வெளியே இருக்கிற ஆண்கள் காட்டுற பாசம் அதிகமாக தெரிஞ்சுது. அதனால தான் அவனை நம்பினேன். காதலிக்கிறதுக்கு முன்னாடி அவன் என்கிட்ட இருந்த விதமும் இப்போ அவன் என்கிட்ட நடந்துக்கிற விதமும் வேற மாதிரி இருக்கு. இதில் அவன் எது உண்மைன்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன் உங்களோட அருமையை. ஆனால் உங்களை தேடி வந்து உங்களை கஷ்டப்படுத்த நான் விரும்பலை. அதனால தான் என் உயிரை மாச்சிக்கலான்னு இருக்கேன். என்னோட இந்த முடிவுக்கு யாரும் பொறுப்பு இல்லை. இந்த முடிவுக்கு நான் மட்டும்தான் காரணம். யாரையும் நான் கஷ்டப்படுத்தவும் விரும்பலை. எல்லாரும் அவங்கவுங்க வாழ்க்கை தான் முக்கியம்னு சுயநலமாக இருக்கும்போது அந்த சுயநலமே அவங்களுக்கான பாடத்தை கற்றுக் கொடுக்கும். நான் யாருக்கும் எந்த பாடத்தையும் கற்றுக் கொடுக்கணும்னு விரும்பலை. நான் இறந்த நாளும் யாருக்கும் இழப்பும் இல்லை. நீங்கள் ரெண்டு பேரும் தான் என்ன நினச்சி வருத்தப்படுவீங்கன்னு தெரியும். ஆனால் அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தா அந்த ஜென்மத்தில் நான் உங்களுக்கு மகளாக பிறப்பேன். அதில் நான் உங்கள் பேச்சை கேட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மட்டும்தான் நடப்பேன். நான் இப்பயும் சொல்கிறேன், எப்பயும் சொல்கிறேன், என் அம்மா அப்பா மாதிரி இந்த உலகத்தில் யாருமே இல்லை. அவங்கள மாதிரி ஒரு பிள்ளைய யாராலையும் வளர்க்க முடியாது. ஒரு பொம்பளை பிள்ளைய வெளியே விடாமல் வளர்க்குற எத்தனையோ பெற்றோர்கள் இருக்காங்க. எதிர்த்து பேச தெரியாத பிள்ளைங்களும் இருக்காங்க. ஆனால் நீங்கள் ஒரு ஆண் மாதிரி என்ன வளர்க்கணும்னு வளர்த்தீங்க. யாருக்கும் பயப்படாமல் துடுக்குத்தனமாக இருக்கணும்னு நினச்சி வளர்த்தீங்க. அதனாலயே என்னவோ தெரியல, இப்படி ஒரு பிரச்சனை இல்லை நான் உங்களை கொண்டு வந்துட்டேன். இதுக்கப்புறமும் என்னால் உங்களுக்கு எந்த கஷ்டமும் வராது. இதோட என் வாழ்க்கையை நான் முடிச்சுக்க போகிறேன். அம்மா அப்பா, I love you, I miss you, miss you so much.
ஐயோ ஐயோ என் புள்ள.
கடவுளே கடவுளே, ஐயோ தாந்தலையில தானே மல்ல வாரி அள்ளி போட்டுக்கிட்டாலே. அவன் வேணான்னு நினைச்சிருந்தா ஒரு நிமிஷம் நம்ம வீடு வந்திருக்கலாமே. ஐயோ படுபாவி, ஏன்டி இப்படி பண்ணுன?
எங்க கூட இல்லைனாலும் கண்ணுக்கு தெரியாத இடத்துல உயிரோடையாடி இருந்தேன்னு நாங்க சந்தோஷப்பட்டோம். இப்படி அதுவும் இல்லாம ஆக்கிட்டியே. இதுக்குதான் உன்னை தவறுந்து நாங்க பெத்தோமா?
ஐயோ, தைரியமான புள்ளன்னு நினைச்சேன். அந்த தங்கத்தை ஆட்டி வைப்பான்னு நினைச்சேன். இப்படி இவளே ஆட்டம் கண்டு போயிட்டாளே.
ஏய், இவங்க புள்ளையாமாண்டி.
ஐயோ, நோட்டு வந்துருச்சு. அந்த புள்ள இப்ப எங்க இருக்குன்னு தெரியலையே.
நானும் அழகாத்தான் இருக்கேன், சிக்ஸ் பேக் எல்லாம் இருக்கு. இதை விட என்ன அழகு வேணும்? எப்ப பாரு அதை பண்ணு இதை பண்ணு டார்ச்சர் பண்றாப்பா. அழகா இருக்க பொண்டாட்டி, அதுவும் அறிவா இருக்க பொண்டாட்டி, அதுவும் காசு பணம் சேர்த்து நிறைய இருக்க பொண்டாட்டினா அவளுக்கு கூட கும்பிடு போட்டுத்தானே ஆக வேண்டியதா இருக்கு நம்ம நிலைமை. சரி, அவளுக்கு பிடிச்ச மாதிரி நம்மளும் இருப்போம். ஒரு குழியில போட்டுப்புட்டு பேண்ட் சட்டை எடுத்து மாட்டிக்கிட்டு அவன் முன்னாடி அப்படியே கலரா கூலிங் கிளாஸ போட்டுக்கிட்டு போய் நிப்போம். நீவே காணோம், நம்ம குளிக்கலான்னு பார்த்தா சரி அங்கிட்டு போவோம். தண்ணி நல்லா தான் வருது, இங்கிட்டே குளியல போட வேண்டித்தான். கொத்தோடு குழலாட ஆட. இது என்னது, பொண்ணா இல்ல பொணமா? ஐயோ, அது என்னடா இது, பொணமா பொண்ணானே ஒன்றும் தெரியலையே. அம்மா, நெஞ்சே அடைக்கிற மாதிரி ஆயிருச்சு கொஞ்ச நேரத்துல. டே, என்னதான் இருந்தாலும் யாரு என்னன்னு தெரியல. ஒரு எட்டு போய் பார்ப்போம், முடிஞ்சா தூக்குவோம், இல்லையா நம்ம ஊர்ல உள்ளவங்களை கூப்பிடுவோம். போய் தான் பார்ப்போமே, யாரு என்னன்னு தெரியலையே. ஆர்பத்த பிள்ளையும் அனாமத்தா செத்து கிடக்குது. கொன்னுக்கு இது போட்டாங்களா இல்ல ஏதும் பண்ணிக்கிச்சா? போய் எடுக்க போய் போலீஸ் கேஸ் ஆகி போச்சுன்னா என்ன பண்றது? ஆபத்துக்கு பாவம் இல்லடா, யாரு பெத்த புள்ளன்னு தெரியல. போய் தூக்குவோம். யார் எவருன்னு தெரியலையே. ஆத்தி, இது சங்கரான புள்ளையாச்சே. இந்த புள்ளைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. அம்மா பாப்பா, இங்க பாரு. பாப்பா பாப்பா. ஐயோ, மூச்சு பேச்சு இல்லாம கிடக்கு. செத்துக்கிட்டு போச்சா இல்ல எதுவுமா என்னன்னு தெரியல. தூக்கிக்கிட்டு போவோம். பாப்பா, எமாடி பாப்பா. ஐயோ கடவுளே, பிள்ளைங்களை எதுக்கு வளர்க்குறாங்க, இப்படியா ஆக்கணும்? இந்த பிள்ளைகளை ஏற்கனவே அவங்களுக்கு ஆயிரத்தெட்டு கஷ்டம். இதுல இந்த பிள்ளைக்கு என்ன ஆச்சுன்னு வேற தெரியல. கடவுளே.
ஐயோ ஐயோ ஐயோ, இந்த பஞ்சாயத்து பேச்சை கேட்டு தானே நான் அவளை அனுப்புனேன். இல்லைன்னா என் கூடையெல்லாம் வச்சிருப்பேன். என் பிள்ளைக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. பாவி மகன் அங்க இருக்க விருப்பம் இல்லைன்னா இங்க வந்திருக்கலாமே. நாங்க என்ன பார்க்க மாட்டோம்னு சொன்னோமா? இல்ல ஒரு ரூபா சோறு போட மாட்டோம்னு சொன்னோமா?
புள்ள தாச்சி புள்ள இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டானே. அங்க வீட்டுல இருக்கும்போது சோறு போடாத பாவி ஆயிட்டனே. இன்னைக்கு சோறு போட்டு தயாரா இருக்கு, அதை திங்கிறதுக்கு ஆள் இல்லையே. எம்மாடி என்கிட்ட வந்துருடி.
அழாத சரோசா, பிள்ளைக்கு ஒன்றும் ஆகாது.
பாவி மக பாலகடத்துல விழுந்துட்டாளே. படிக்க வச்சு அறிவில்லாம இப்படியாடி போய் சேரணும். சின்ன வயசுல இருந்து எந்த பிரச்சனையா இருந்தாலும் நெஞ்ச நிமித்தி நின்னு எந்த பிரச்சனையா இருந்தாலும் தூக்கி வீசணும்டி அப்படின்னு சொன்னேன். எப்படி கோலத்தனமாவா உசுறு மாச்சிக்கணும்.
ஐயோ கடவுளே, பார்க்கவே சங்கடமா இருக்கு. இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றதை விட வெளி உலகத்துல உள்ள ஆண்களாலேயும் பெண்களாலேயும் ஏமாற்றப்பட்டா உயிர் போய் மாச்சிக்க கூடாதுன்னு சொல்லி வளர்க்கணும். உலகத்துல காதல் மட்டும் வாழ்க்கையில, அதை தவிர்த்து சாதிக்கிறதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. காதலுக்காக இப்படி ஒரு வாழ்க்கையை அழிச்சுக்கிட்டாளே, ச்சே.
என்னத்த சொல்றது, பிள்ளைங்கள நம்ம ஒன்றும் கண்டிக்க முடியல. ஒரு வார்த்தை சொன்னாலே இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு மூக்குக்கு மேல கோபம் வருது. அந்த காலத்துல நமக்கெல்லாம் எந்த வசதி இருந்துச்சு? ஒரு வசதி இல்லை. ஆனா இதுங்களுக்கெல்லாம் எல்லாம் இருக்கிறதுனாலதான் என்னவோ தெரியல இப்படி ஒரு தப்ப பண்ணுதுங்க. ஐயோ கடவுளே, பெத்த மனசு எப்படி பாடுபடுன்னு கூட யோசிக்காம இதுங்க பாட்டுக்கு ஒரு முடிவு எடுத்துக்குதுங்க. கடைசியில இதுங்களே எல்லாத்தையும் முடிச்சு கட்டிட்டு போய் படுத்துருதுங்க. நம்ம தான் அதுங்களை வச்சுக்கிட்டு இப்படி ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கோம்.
அம்மா கிட்ட வந்துருடி. எங்கடி போன வித்யா? வித்யாமா வாமா, என்ன பெத்தவளே.
அம்மா அப்பா விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன் போக மாட்டேன்னு சொல்லுவியேடி, இப்படி ஒரே தான் எங்களை விட்டுட்டு போயிட்டியா?
அடிக்கடி சொல்லுவாங்க ரெண்டு பேரும், ஊர் உலகத்துக்கே காட்டாம புள்ளைய வீட்டுக்குள்ள வச்சு வளர்க்குறேன். ஊர்ல நாலு பேர் மாதிரி என் புள்ள வளராது, ஊருக்கே பெருமை சேர்க்கிற மாதிரி புள்ளைய வளர்க்குறேன்னு சொன்ன. ஆனா இப்படி ஒரு பெருமையை சேர்த்து கொடுப்பான்னு நினைச்சு கூட பார்க்கலையே. சின்ன வயசுல இருந்து ஈ எறும்பு கடிக்காம கடைகண்டிக்கு அனுப்பாம வீட்டுக்குள்ள வச்சு பொத்தி பொத்தி வளர்த்தேனே. வெளி உலகத்தை பார்த்தா வெளியில இருக்கிற மனுஷ மக்களோட குணம் தெரிஞ்சா கஷ்டப்படுவான்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சேனே. போன இந்த போனை வாங்கி கொடுத்துட்டா என் புள்ள போச்சு. ஐயோ, போனை நோண்டும் போதெல்லாம் நம்ம படிச்சிருந்தா எதையாவது எடுத்து பார்க்கலாம். நம்ம படிக்காத கழுதையா இருந்துட்டோம். இன்னைக்கு என் புள்ள வாழ்க்கையே போச்சே. இருபத்தி நாலு மணி நேரமும் போடு போடு போடுனே உட்காந்துருந்தாலே இப்படி ஒரே நாள் உசுறு போச்சே.
சங்கரனே, சரோசாக்கா.
ஐயோ வித்யா! ஐயோ கடவுளே வித்யா, என்னடி இப்படி வந்து கிடக்குற?
என்னங்க, எங்க இருந்து அந்த பிள்ளைய தூக்கிட்டு வரீங்க?
நீ திட்டு நல்லா அதான் சரி குளிச்சுட்டு துணியை மாத்துவோன்னு அந்த ஆத்தங்கரை பக்கம் போனேன். அங்கிட்டு தண்ணியில மிதந்துகிட்டு வந்துச்சுமா. அதான் என்னவோ ஏதோன்னு பதட்டமாயி போச்சு. அப்புறம் போய் பக்கத்துல பாக்குறேன் இந்த புள்ள, அதான் தூக்கிக்கிட்டு ஓடியாந்தேன். ஐயோ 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 என் புள்ள, ஐயோ கடவுளே.
எங்க உசுறு இருக்க என்ன?
அதெல்லாம் நான் ஒண்ணும் பார்க்கல, பதட்டத்துல எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, தூக்கிக்கிட்டு ஓடியாந்துட்டேன்.
தம்பி, வண்டி எதுவும் இருந்தா தூக்குங்கப்பா, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிருவோம். நான் நேரம் ஆக ஆக ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போச்சுன்னா என்ன பண்றது? போங்கப்பா.
எங்க நான் வரும்போது ஸ்கூட்டி ஏதோ எடுத்துட்டு வந்தேன். இந்த பாப்பாவை தூக்கிட்டு நீங்க போங்க. அடுத்து ஏதாவது ஒரு வ- வ- வழியை பார்த்து நாங்க வாரோம்.
ஆ, நான் அந்த துணியை மாத்திட்டு ஓடியாடுறேன். எம்மாடி எந்திரிம்மா, அப்பா கிட்ட வந்துட்டேம்மா. இனிமே நான் உன்னை எங்க அனுப்ப மாட்டேன், எங்க கூடயே இருப்பம்மா. எம்மாடி இங்க பாரு, எம்மாடி வித்யா, வித்யாம்மா.
அப்பா அழுதுகிட்டு இருக்காதீங்க, புள்ளைக்கு ஒண்ணும் ஆகாது. நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. நம்ம ஊர் எல்லாம் மாரியம்ம நம்மள கைவிட மாட்டான். அந்த புள்ளைக்கு பண்ணின பாவத்துக்கு அந்த குடும்பம் அனுபவிக்கும். நீங்க எதை பத்தியும் யோசிக்காதீங்க. முதல்ல பாப்பாவை தூக்குங்க.
அண்ணே வாங்கண்ணே, முதல்ல புள்ளைய ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போவோம். என்ன ஏதுன்னு போய் பார்ப்போம். தண்ணி எதுவும் குடிச்சிருந்தா கூட எடுத்துடலாம். இல்லைன்னா ஒண்ணு கிடக்க ஒண்ணு இருந்துச்சுன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. வாங்க வாங்க.
ஆமாண்ணே, அழுது வலிச்சுக்கிட்டு இருக்க வேணாம். நம்ம தான் பிள்ளை இழந்துகிட்டு இருக்கணும். முதல்ல கிளம்புங்க.
வித்யா.
என் புள்ள செத்துட்டாளா? என் புள்ள செத்துட்டாளா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி. எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்கவ? என் புள்ள செத்துட்டாதானே? இப்ப எல்லாருமே சந்தோஷமா இருப்பாங்க தானே? அடியே ஒண்ணும் இல்லடி. என்னடி பைத்தியம் பிடிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? முதல்ல எந்திரி, புள்ளைய பாக்கிறதுக்கு நம்ம ஆஸ்பத்திரி போவோம் வா. இல்ல, அவன் நல்லா சந்தோஷமா இருப்பான். என் புள்ள தானே போயிட்டா. சரசு இங்க பாரு. சரோசா ஒண்ணும் இல்லடி, இங்க பாரு. என் புள்ள செத்துட்டா, இனி அவன் சந்தோஷமா இருப்பான். ஆமா ஆமா அப்படித்தான். சரசா இங்க பாருடி, ஒண்ணும் இல்லடி, புள்ளைக்கு ஒண்ணும் இல்ல. நீ இப்படி கடந்து மனசை போட்டு பெனட்டிக்காதடி, இதை ஆயிட போகுது. சரோசா இங்க பாரு சரசா, ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல. ஆமா, என் புள்ள இல்ல தானே இப்போ? ஐயோ சரோசா, சரோசா ஒண்ணும் இல்லடி, ஒண்ணும் இல்ல. அப்படி இல்ல நம்ம கும்பிடுற கடவுள் கைவிட மாட்டாரு. உன் நல்ல மனசுக்கு, அண்ணனோட நல்ல மனசுக்கும் அப்படியெல்லாம் உன் புள்ள உன்னை விட்டுட்டு போயிட மாட்டாடி, போயிட மாட்டா. போகும்போது வரும்போது குனிஞ்ச தலை நிமிராம போங்க வாங்கன்னு சொன்னா எங்க கேக்குறாளுங்க? இப்பெல்லாம் கேட்கவும் மாட்டேங்கிறாளுங்க, ஒண்ணும் மாட்டேங்கிறாளுங்க. இஷ்டத்துக்கு பண்ணிக்கிட்டு இப்போ ஒரேதான் போய் சேர்ந்துட்டா. இனி பாரு பெத்தவங்க நிலைமை என்ன ஆகுறது. ஐயோ கடவுளே, பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுது.